அனைவருக்கும் வணக்கம். தமிழக பாஜகவை பொறுத்தவரை இதுவரை வெளியான அனைத்து கருத்து கணிப்புகளிலும் ஜீரோ முதல் பத்து இடங்கள் வரை வெல்ல வாய்ப்பிருப்பதாக சொல்லப்படுகிறது. அது தவிர மிக முக்கியமாக தமிழக பாஜகவின் வாக்கு சதவீதம் இருபது வரை உயர வாய்ப்பிருப்பது தெரிய வந்துள்ளது. நோட்டாவை தாண்டாத கட்சி என விமர்சிக்கப்படும் தமிழக பாஜகவுக்கு இது மிகப்பெரிய வளர்ச்சி என்றே சொல்ல வேண்டும். வந்தால் மலை போனால் மயிறு என்ற நிலையில் இருக்கும் தமிழக பாஜகவுக்கு ஓரிரு இடங்கள் கிடைத்தாலும் கூட அது மாபெரும் வெற்றிதான். கூடவே வாக்கு சதவீதமும் உயர்ந்தால் இதுவரை தமிழக பாஜக வரலாற்றில் இல்லாத அளவுக்கு தலைவர் Annamalai புதிய உச்சம் தொடுவார் என்பதில் சந்தேகமே இல்லை. திமுகவை பொறுத்தவரை கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது மாநிலத்தில் ஆட்சியில் இல்லாத நிலையிலும் கூட மொத்தமுள்ள முப்பத்தி ஒன்பது இடங்களில் முப்பத்தி எட்டு இடங்களில் வெற்றி வாகை சூடியது. இந்த முறை ஆட்சி அதிகாரம் கையில் இருக்கிறது. தமிழகத்தை காப்பாற்றி விட்டேன், இனி இந்தியாவை காப்பாற்றப் போகிறேன் என சூளுரைத்து தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார் MK Stalin. இருப்பினும் கடந்த முறை போல இந்த முறை முப்பத்தி எட்டு தொகுதிகளை வெல்வதற்கு வாய்ப்பே இல்லை என்றே தெரிகிறது. தேர்தலுக்கு முந்தைய பிந்தைய கருத்து கணிப்புகளும் அதையே சொல்கின்றன. இது திமுகவுக்கும் திராவிட மாடல் அரசுக்கும் பெரும் சறுக்கல்தான். அப்படி முப்பத்தி எட்டு இடங்களை விட குறைவான இடங்களிலேயே திமுக வெற்றி பெறுமானால் திராவிட மாடல் அரசு பொதுமக்களிடையே மாபெரும் அதிருப்தியை சம்பாதித்திருக்கிறது என்றே அர்த்தப்படும். இதே நிலை தொடர்ந்தால் அடுத்து வரும் சட்டமன்ற தேர்தல் வாழ்வா சாவா என்ற நிலையை திமுகவுக்கு ஏற்படுத்திவிடும். அதிமுகவை பொறுத்தவரை ஜீரோ முதல் ஐந்து இடங்களை மட்டுமே பெற முடியும் என்றே அனைத்து கருத்து கணிப்புகளும் சொல்கின்றன. அதிலும் குறிப்பாக அதிமுகவின் வாக்கு சதவீதம் பாஜகவை விட குறைவாகவே இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இது ஆளுமையார் எடப்பாடியார் தலைமைக்கு பெரும் சிக்கலையை ஏற்படுத்தும். ஒருவேளை அதிமுக ஒரு இடம் கூட வெல்ல முடியாமல் போனால் எடப்பாடியார் தனது அதிமுக பொதுச் செயலாளர் மற்றும் எதிர்க்கட்சி தலைவர் ஆகிய பொறுப்புகளை ராஜினாமா செய்து விடுவார் என்றும் தகவல்கள் வந்த வண்ணம் இருக்கின்றன. அந்த பதவிகளை பிடிக்கவே T Jayakumar, R P Udhayakumar போன்றவர்கள் இப்போதே துண்டு போட்டு வருவதாகவும் செய்திகள் உண்டு. எப்படியாயினும் இந்த தேர்தல் முடிவுகள் அதிமுகவுக்கு எழுதப்படும் முடிவுரையின் முன்னோட்டமாகவே இருக்கும் என்பதில் ஐயம் ஏதும் இல்லை. இன்னும் சற்று நேரம் பொறுத்திருப்போம் தேர்தல் முடிவுகளுக்காக. நன்றி.